இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கதை ஒன்று பார்க்கலாங்க. இந்த கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். சரவணனை ஆரம்பத்தில் கெலடு என்றார்கள். ஆரம்பம் என்பது பள்ளி பருவம். பொலவக்காளிபாளையம் அரசு பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது அவனை அப்படி அழைத்தார்கள். அதுவே காலப்போக்கில் கெல்டு என்றாகி இப்போது கெல்ஸ் என்று ஆகிவிட்டது. கெல்ஸ் படித்து கொண்டிருந்த போது அவனுடைய அப்பா சென்னையில் இருந்தார். சென்னையில் என்ன செய்கிறார் என்று யார் கேட்டாலும் பிசினஸ் செய்கிறார் என்று சொல்லுவான். என்ன பிசினஸ் என்று கேட்டால் பேந்த பேந்த முழிப்பான். அதற்கு மேலாக எதுவும் கேட்காமல் அவனை விட்டு விடுவார்கள். கெல்ஸ் யாருடனும் அதிகம் பழக மாட்டான். ரங்கநாதன், பிரகாஷ் போன்ற சிலரோடு மட்டும் பேசுவான். இவர்களை மட்டும் வீட்டுக்கும் அழைத்து போவான். ரங்குவும் பிரகாஷும் சரவணனுடைய வீட்டில் பம்முவார்கள். கெல்சின் அம்மா ரொம்ப கடுசு என பிரகாஷ் சொல்லியிருக்கிறான். வீட்டில் எதை எடுத்தாலும் திட்டுவாராம். சரவணனை அடிப்பாராம். கெல்ஸ் 10ஆம் வகுப்பு படித்தவரிடம் ஊரில் வறட்சி தாண்டவமாடியது. மழை பொய்த்து குடிநீருக்கே லாட்டரி அடிக்க துவங்கியதால் தேர்வு எழுதிய கையுடன் ஆளாளுக்கு ஒரு வேலைக்கு போய்விட்டார்கள். பிரகாஷ் திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் சேர்ந்து கொண்டான். ரங்கநாதன் நம்பியூர் துணிக்கடையில் கணக்கு எழுத போய் வர ஆரம்பித்தான். சரவணனை அவனுடைய அப்பா சென்னைக்கு அழைத்து கொண்டார். கெல்ஸ் ஒவ்வொரு முறை சென்னையிலிருந்து ஊருக்கு வரும்போதும் மெருகு கூடிக்கொண்டே இருந்தான். மோதிரம், செயின், பிரேஸ்லெட் என்று தினுசு தினுசான நகைகள் பெருத்து கிடந்த அவனுடைய பாடியில் சேர்ந்து கொண்டிருந்தன. மெட்ராஸில் என்ன மச்சி பண்ற என்றால் அச்சர சுத்தமாக பிசினஸ் செய்கிறேன் என்று சொல்லுவான். ஃபாரின் சென்டெல்லாம் அடித்துக் கொள்வான் போலிருக்கிறது. பக்கத்தில் நிற்பதற்கே அத்தனை சுகந்தமாக இருக்கும். ஊருக்குள் 30 வயது 35 வயதை தாண்டிய முதிர் கண்ணன்கள் திருமணம் செய்து கொள்ள பெண் கிடைக்காமல் தருமபுரி பக்கத்தில் இருந்தும் கேரளா பக்கத்திலிருந்தும் கிடைத்த பெண்களை கட்டி கொண்டு வந்த சமயத்தில் கெல்ஸுக்கு 22 வயதிலேயே பெண் பார்க்க துவங்கிவிட்டார்கள். கட்டிக்கு போறவளுக்கு 7 பவுனில் தாலி செயின் போடுவதாகவும் முத்துமகால் கல்யாண மண்டபத்தில்தான் திருமணத்தை நடத்த வேண்டும் என்றும் அவனுடைய அம்மா சில கண்டிஷன்கள் போட்டிருந்தார். 100 பவுனும் ஒரு காரும் இல்லை என்றால் பெண்ணினுடைய ஜாதகத்தை கையில் கூட வாங்குவதில்லை என்கின்ற அவருடைய பிடிவாதம் ஊருக்குள் பிரசித்தம் பெற துவங்கியது. கிடைக்கிற ஜாதகத்தையெல்லாம் தட்டி கழித்த போதும் 100 பவுனோடும் ஒரு காரோடும் பெண் அமைந்த பாடில்லை. 2-3 வருடங்கள் இப்படியே ஓடியது. பிறகு ஒரு முடிவுக்கு வந்தார்கள். 100 பவுனையும் காரையும் இவர்களே வாங்கி கொள்வது, ஆனால் பெண் வீட்டார் வாங்கி தந்ததாக வெளியில் சொல்லிக் கொள்வது. எப்படியோ சாமியப்பன் என்பவருடைய பெண்ணை பிடித்து விட்டார்கள். ஆரம்பத்தில் சாமியப்பன் பெரிய இடத்துக்கு பெண் தர தயங்கினாலும் புரோக்கர் நல்ல சிவம் சம்மதிக்க வைத்து விட்டார். முத்துமகாலில் நடக்கும் கல்யாண செலவுக்கு தன்னால் பணம் தர முடியாது என்று சாமியப்பன் கைவிரித்து விட்டதால் அந்த செலவும் கெல்சு வீட்டார் தலையிலேயே விடிந்தது.
சாமியப்பனுடைய மகள் குங்குமப்பூ நிறத்தில் இருந்தாள். சுண்டினால் ரத்தம் தெறிக்கும். அதற்காகவே கெல்ஸ் வீட்டில் ஒத்துக்கொண்டார்கள் என்றுதான் ஊருக்குள் பேசிக்கொண்டார்கள். திருமண செலவுக்காக 2 லட்சம் ரூபாய் மாமனாரிடம் கெல்ஸ் கொடுத்து விட்டான் என்று அவனை பற்றிய பெருமை ஊருக்குள் ரெக்கை கட்டி பறக்க துவங்கியது. சாமியப்பன் வாய் இருக்க மாட்டாமல் மாப்பிள்ளை மெட்ராஸில் என்ன செய்யறாப்ல என்று கேட்டுவிட்டான். கெல்ஸ் வழக்கம் போலவே பிசினஸ் செய்கிறேன் என்று முடித்து கொண்டான். பிசினஸ் என்பது வேலை போல் இருக்கிறது என்று சாமியப்பன் நினைத்து கொண்டு அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. கல்யாணத்தன்று சாமியப்பனும் அவனுடைய மனைவியும் கேவி கேவி அழுதார்கள். அதில் ஆனந்த கண்ணீர் தான் அதிகம் என்று பார்த்தவர்களுக்கு தோன்றியது. திருமணத்துக்கு பிறகாக கெல்ஸ் தன்னுடைய மனைவியுடன் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் சென்னைக்கு ரயில் ஏறிய போதும் சாமியப்பனும் அவருடைய மனைவியும் கேவி கேவி அழுதார்கள். அப்பொழுது ஆனந்தத்தை விடவும் அதிகமாக பிரிவு துயரத்தை ப்ராஜெக்ட் செய்தார்கள். சென்னை போன இரண்டாவது நாளில் சாமியப்பனுக்கு போன் வந்தது. அவனுடைய மகளுக்கு வயிற்றிலும் வாயிலும் நிற்காமல் போகிறது என்றார்கள். சாமியப்பனும் அவருடைய மனைவியும் பதறி போனார்கள். கெல்சின் அம்மா தன்னுடைய காரிலேயே சென்னைக்கு போய்விடலாம் என்றார். காரில் யாரும் அதிகம் பேசிக்கொள்ளவில்லை. அழுது கொண்டிருக்கும் தன்னுடைய மனைவியை அதட்டுவதற்காக மட்டுமே அவ்வப்போது சாமியப்பன் வாய் திறந்தான். துக்கம் தாளமாட்டாமல் அவனும் அவ்வப்போது அழுதான். மருத்துவமனையை அடைந்த போது சாமியப்பனுடைய மகளை ஐசியூவுக்கு எடுத்து சென்றிருந்தார்கள். கெல்சிடம் சாமியப்பன் விசாரித்தான். கடையில் சாப்பிட்ட கொத்து புரோட்டா ஒத்துக்கொள்ளவில்லை போலிருக்கிறது என்றான். மருத்துவமனையில் இருந்த அரை மணி நேரமும் கெல்ஸுக்கு போன் வந்து கொண்டே இருந்தது. ஜன்னலோரமாக நின்று பேசிக் கொண்டிருந்தான். ஐசியூ வார்டிலிருந்து டாக்டர் வெளியே வந்ததை பார்த்த சாமியப்பன் வாய் பொத்தி அழுதான். உடல் முழுவதும் விஷம் பரவியிருப்பதாக டாக்டர் சொன்னார். 2 நாட்கள் கழித்துதான் நிலவரம் சொல்ல முடியும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். டாக்டர் சொன்னதையெல்லாம் கெல்சிடம் சொல்ல சாமியப்பன் ஓடினான். ஆனால் அவனோ யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். அவ ரொம்ப பிஸி, ஷூட்டிங்க்கு மாலத்தீவு போயிருக்கா, வந்தா சொல்றேன், ஹவர்லி பேமெண்ட் தான், ஒரு நைட்டுக்கு 1 லட்சம் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறா என்று கெல்ஸ் யாரிடமோ போனில் சொல்லி கொண்டிருந்தான். சாமியப்பனுக்கு அரைகுறையாக புரிந்தது. தன்னுடைய அத்தனை பலத்தையும் ஒன்று திரட்டி எங்களையெல்லாம் விட்டுட்டு போக எந்த விஷத்தை குடிச்சே என் தங்கமே என்று கதறினான். மருத்துவமனை அதிர்ந்தது. சரவணன் அந்த இடத்திலிருந்து காணாமல் போயிருந்தான். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி புரியலனா என்ன விஷயம் அப்படின்னா, இந்த கெல்சு அப்படிங்கிற சரவணன் வந்து பொண்ணுங்களை கூட்டி கொடுக்குற மாமா வேலை பார்த்துருக்கான். இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு தெரியாதனமாக கட்டி கொடுத்துட்டோமே, அதனால் நம்ம பொண்ணு இப்படி விஷத்தை குடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமனார் புலம்புறாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.